வணக்கம். ரமண மகரிஷியின் உள்ளது நாற்பது கலிவெண்பா பாடலில் முப்பத்தி ஓராவது பாடலில் இருந்து பார்வையிடுவோம். தன்னை அழித்து எழுந்த தன்மையானந்தருக்கு என்ன உளது ஒன்று இயற்றுவதற்கு? தன்னை அல்லாது அந்நியம் ஒன்றும் அறியாதவர் நிலைமை இன்னது என்று உன்னல் எவன்? அது நீ என்று அம்மறைகள் அர்த்திடவும் தன்னை எது என்று தான் தேர்ந்து இராது அது நான் இது அன்று என்று எண்ணல் உரன் இன்மையினால் என்றும் அதுவே தானாய் அமர்வதால். என்னை அறியேன் நான் என்னை அறிந்தேன் நான் என்னல் நகைப்புக்கு இடனாகும். என்னை தனை விடயமாக்க இருதான் உண்டோ? ஒன்றாய் அனைவர் அனுபூதி உண்மையால். என்றும் எவர்க்கும் இயல்பாய் உள பொருளை ஒன்றும் உளத்து உள்ளுணர்ந்து நிலை நின்றிடாது உண்டு இன்று உரு அரு என்று ஒன்று இரண்டு அன்று என்று சண்டையிடல் மாயச்சழக்கு. சித்தமாய் உள்பொருளை தேர்ந்து இருத்தல் சித்தி. பிற சித்தியெல்லாம் சொப்பனம் ஆர் சித்திகளே. நித்திரை விட்டு ஓர்ந்தால் அவை மெய்யோ? உண்மை நிலை நின்று பொய்மை தீர்ந்தார் தியங்குவரோ தேர். நன்று.